Welcome back to our channel. T N P S C group four தேர்வு இன்றைக்கி வந்து நடந்துச்சுல, அதோட பகுதி ஆல ஃபஸ்ட்டு இருபது கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர். கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி வந்து யோவான். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யார்? இயேசு. முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாடு சோழ நாடு. சேறை மொழியார் செவ்விதிற் கிளந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றி புழலென மொழிப் புலனுணர்ந் தோரோ. தொல்காப்பியரின் இவ்வடிகள் குறிப்பிடும் இலக்கியம் வந்து பள்ளு. சந்த இலக்கியம், வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது தூது. பிறவினை சொற்களை கண்டறிக. விடை வருவித்தான், திருந்தினான். பின்வரும் தொடரை கண்டறிக. பூங்குழலி யாழ் மீட்டினாள். செய்வினை தொடர். விடைக்கேற்ற வினா அமைத்தல். அறிவியல் வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்கள் கண்டுபிடிக்கிறது. விடை வந்து வணிக அறிவியல் என்றால் என்ன? திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயிலத் தொடங்கினேன் என்று கூறியவர் காந்தியடிகள். தமிழக அரசின் பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதற் பாவலர் உவமைக் கவிஞர் சுரதா. பகுத்தறிவு கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? உடுமலை நாராயணகவி. வாழ்வில் செம்மையாக செய்பவள் நீயே என்று தமிழ்த்தாய் வாழ்த்து பாடியவர் பாவேந்தர் பாரதிதாசன். படமாடக் கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில் நடமாடக் கோயில் நம்பர்க்கு ஆங்கு ஆகா நடமாடக் கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில் படமாடக் கோயில் பகவர்க்குமே அது ஆமே. இப்பாடலில் பயின்று வந்துள்ள மோனை பொழிப்பு மோனை. விடை பொழிப்பு மோனைனா ஒரு சீரில் வந்து முத் ஒரு ஒரு அடியில் வந்து முதல் சீரும் மூன்றாம் சீரும் ஒன்றா வந்துச்சுன்னா அது பொழிப்பு மோனை. எவ்வகை வாக்கியம் என அறிக. பூக்களை பறிக்காதீர் செய்தி வாக்கியம். இமிழிசை இலக்கண குறிப்பு அறிக. பண்புத்தொகை. மல்லிகை சூடினாள் என்பது பண்பாகு பெயர். சங்க இலக்கியங்களில் கரகாட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? குடக்கூத்து. யோக சமாதி உகந்தவர் சித்தரே என்றவர் திருமூலர். வெட்ட வெளியை கடவுளாக வழிபடுபவர் கடுவெளி சித்தர். பாடை மாக்கள் என அழைக்கப்படுபவர் யார்? பழமொழி பேசும் மக்கள். பார்ட் டூ வந்து நெக்ஸ்ட்டு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எது எதெல்லாம் கரெக்டாக எழுதியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பார்ட் டூ வந்து வந்துகிட்டே இருக்குது.